Milky Mist paneer, Milky Mist paneer.
Supreme Mobiles and Supreme Super Apple Days. Get instant discount up to fifteen thousand on iPhone.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பெரியாரை விமர்சிக்கலாமா? விமர்சித்தால் தான் periyar. விமர்சிக்க கற்றுக் கொடுத்தவரும் periyar. இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் periyar தமிழை பற்றி இப்படி சொல்லிவிட்டார், அப்படி சொல்லிவிட்டார் என்கிற விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. periyar காலத்திலேயே அவை வந்தன. ஐயா வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னது காட்டுமிராண்டிகள் காலத்திலிருந்து பேசப்படுகிற மொழி என்பதால் தான் என்று கலைஞர் சொன்னார். periyar குறுக்கிட்டு அப்படி இல்லைங்க, நான் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு தாங்க சொன்னேன்னு சொன்னார். தமிழை பற்றி நல்ல செய்திகளை periyar சொல்லவே இல்லையா? அவையெல்லாம் திட்டமிட்டு மறைக்கப்படுகின்றன. மதத்தையும் தமிழையும் பிரிக்க முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் எதை தொட்டாலும் முழுக்க முழுக்க தமிழை புராணத்தோடு சேர்த்தே அதன் பெருமையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமான் தமாரத்திலிருந்து தமிழ், இதெல்லாம் என்னடா அறிவியல்னு கேட்டார். தமிழ் மொழி அறிவியல் மயமாக்கப்படுகிற போது, பகுத்தறிவு மயமாகிற போதுதான் தமிழர்கள் முன்னேறுவார்கள். எனக்கு கவலையெல்லாம் தமிழர்கள் முன்னேற வேண்டும் என்பதுதான். தமிழர்களின் முன்னேற்றத்துக்கு எது தடையாக இருந்தாலும், அது தமிழாகவே இருந்தாலும் periyar எதிர்த்தார். இதை நாம் குறித்துக் கொள்ள வேண்டும். மணலரசர் காலத்தில் சமஸ்கிருத பேராசிரியர்களுக்கு ஊதியம் வேறு, தமிழ் பேராசிரியர்களுக்கு ஊதியம் வேறு. அதை பெயரோட குறிப்பிட்டு சொல்லலாம். நமச்சிவாயம் பிள்ளை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியர், அவருக்கு சம்பளம் எண்பத்தி ஓரு ரூபாய். அதே கல்லூரியில் அதே மாதிரி பணியாற்றுகிற குப்புசாமி சாஸ்திரி சமஸ்கிருத பேராசிரியர் முன்னூற்றி பத்து ரூபாய் சம்பளம். இதை periyar எழுதுறார். என்னடா தமிழ் மொழிக்கு என்ன குறை? இதையெல்லாம் யாரும் சொல்லவே மாட்டான். தமிழ் ஆசிரியனுக்கு எப்படி நீ தமிழ்நாட்டில் சம்பளத்தை குறைச்சி கொடுக்கலாம்? உன் இலக்கணமே புராண கதையோட தாண்டா இருக்குன்னார். உயர்தினை தேவர் மனிதர் நரகர்னு எழுதுற நன்னூல் இலக்கணம். அவன் யாரு தேவன், அவன் யார் நரகன், இவன்லாம் உயர்தினேன்னு சொல்லி கொடுக்குறியா, அவன்லாம் யார் இந்த பையன்லான்னு கேட்கிறார். பாருங்க, இலக்கணத்தை கேள்வி கேட்டுட்டார். அந்த கேள்வி நியாயமா இல்லையா?
திருக்குறளை கூட ஒரு தப்பா பேசிட்டாரு அப்படியெல்லாம் கூட.
திருக்குறளை மலம் என்று periyar சொன்னார். அறிவு நாணயம் உடையவர்களாக இருந்தால் எங்கே சொன்னார் என்று எடுத்துக்காட்டு. திருக்குறளை நூற்றுக்கு நூறு ஒத்துக்கிறெல்லாம் periyar சொல்லலை. எனக்கு உடன்படாத இடங்கள்லாம் இருக்கு. ஆனாலும் தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தன்னை காத்து கொள்ள வேண்டும், கணவனை காப்பாற்றணும், எல்லாம் அவ பண்ணணும், இந்த பயலுக்கு என்ன வேலைன்னு கேட்டார். பிறன் பொருளாள் அடுத்தவனின் பொருளாகிய அது எப்படி அவ பொருளாவான்னு கேட்டார்.
பெண் எப்படி பொருளாக முடியும்?
இதையெல்லாம் நான் கேட்டேன். இதுதான் திருக்குறளை மலம் என்று கவிஞர் கலி பூங்குன்றன் அதை எடுத்தே காட்டினார். கம்பராமாயணத்தில் இவ்வளவு அழகான வரிகள் இருக்குது, கவிதையெல்லாம் இருக்குது, இருந்துட்டு போகுதுடா, என்ன கருத்து சொல்லுது, நீ எதுக்குடா மலத்தில் அரிசி பொறுக்கிறேன்னார். அதை திருக்குறளை சொன்னதாக எந்த பெருமையும் பெரியாருக்கு போய்விடக்கூடாது. ஒன்று எதையேனும் சரி என்றால் அதை செய்தவர் வேற யாராவது என்று சொல்லணும். தப்புன்னா அதுக்கு periyar என்று சொல்ல வேண்டும். இது ஒரு வன்மம், ஒரு வக்கிரம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அவர் வந்து உடன்பாடு இல்லாமல் இருந்தார், அதற்கு எதிராக நின்னார்னெல்லாம் ஒரு வாதம் வைக்கிறாங்க. ஐயா, periyar மறைந்து கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் அவர் பேசுபொருளாக இருக்கார். நிறைய கான்ட்ரவர்சிஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ periyar பற்றி அறிமுகப்படுத்துவோம் இளம் தலைமுறைக்கு, அறிமுகம் இல்லாதவர்களுக்கு அல்லது அறிமுகமானவர்களுக்கே கூட ஒரு மீள் வாசிப்புக்கு உதவட்டும் அப்படின்னு பெரியாரும் அவருடைய அந்த முக்கிய பகுதிகள் குறித்து பேசலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிங்க ஐயா. பெரியாரும் தமிழும் எப்படி? ஏன்னா தமிழ் குறித்து periyar நிறைய விஷயங்கள் மோசமாக பேசியிருக்கிறதா ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அதுக்கு காரணங்களும் வெவ்வேறு சொல்லப்படுது. periyar தமிழை எப்படி பார்த்தார்? தமிழும் பெரியாரும்.
இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் periyar தமிழை பற்றி இப்படி சொல்லிவிட்டார், அப்படி சொல்லிவிட்டார் என்கிற விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. periyar காலத்திலேயே அவை வந்தன. periyar எப்போதும் மறுக்கவே இல்லை. தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, தமிழ் ஒரு நியூசன்ஸ், எதற்காக இந்த தாய்ப்பால் பைத்தியம் என்றெல்லாம் ஐயா அவர்கள் சொன்னது உண்மைதான். ஒரு முறை எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, கலைஞர் அவர்கள் அவருடைய திருமண நிகழ்வு ஒன்றில் பெரியாரும் மேடையிலேயே இருந்தார். எனக்கு நினைவு சரியாக இருந்தால் அது மு க அழகிரி அவர்களின் திருமணம் என்று நினைக்கிறேன். அவருடைய திருமணம். ஐயா வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னது காட்டுமிராண்டிகள் காலத்திலிருந்து பேசப்படுகிற மொழி என்பதால் தான் என்று கலைஞர் சொன்னார். periyar குறுக்கிட்டு அப்படி இல்லைங்க, நான் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு தாங்க சொன்னேன்னு சொன்னார். எதற்காக தமிழை அப்படி அவர் சொன்னார்? தமிழை பற்றி நல்ல செய்திகளை periyar சொல்லவே இல்லையா? அவையெல்லாம் திட்டமிட்டு மறைக்கப்படுகின்றன. பல முறை பிறகு பெரியாரே விளக்கம் சொல்லிவிட்டார், எதற்காக நான் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றும் நியூசன்ஸ் என்றும் சொன்னேன். தமிழில் புராண கதைகளே நிறைய இருக்கின்றன. மதத்தையும் தமிழையும் பிரிக்க முடியவில்லை. அவர் சொன்ன சரியாக சிலவற்றை நான் தேதியோடு சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி விடுதலையிலே அவரவர் நாட்டில் அவரவர் மொழியில்தான் படிக்க வேண்டும், அந்த மொழி தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு மே இருபத்தி இரண்டு. எனக்கு தாய்மொழி கன்னடமாக இருக்கலாம், இன்னொருவருக்கு தெலுங்காக இருக்கலாம், மற்றவருக்கு மலையாளமாக இருக்கலாம். அது அல்ல. இந்த தமிழ்நாட்டில் தமிழ்தான் எல்லோருக்குமான மொழி. இதையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த கருதுகோள் என்ன என்றால், தாய்மொழி என்பது ஒரு பக்கம், எல்லோருக்கும் சமூக தாய்மொழி என்று இன்னொன்று இருக்கிறது.
ஓகே,
அந்த அந்த சிந்தனை அவரிடத்திலிருந்து இன்னைக்கு நம்முடைய பிள்ளை ஒருவன் பிரான்ஸிலே போய் பாரிஸில் வேலை செய்கிறான் என்றால் தமிழ் தாய்மொழியாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு அந்த பிரெஞ்சு மொழி தான் சமூக தாய்மொழி. periyar சொல்றார், எனக்கும் எல்லோருக்கும் தமிழ்தான் இந்த நாட்டில் தமிழ் மொழி. பிறகு எதற்காக நீங்கள் தமிழை பற்றி இப்படி சொல்லுகிறீர்கள்? தமிழன் முன்னேற வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த மதத்தையும் தமிழையும் பிரிக்காத வரையில், அதுவும் ஓரளவாவது அது கலந்திருந்தால் பரவாயில்லை. எங்கு பார்த்தாலும் எதை தொட்டாலும் முழுக்க முழுக்க தமிழை புராணத்தோடு சேர்த்தே அதன் பெருமையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். முதலை கடித்த பாலன் தமிழ் சொன்ன உடனே முதலை விட்டுருச்சு. தமிழில் சொன்ன உடனே கதவுகள் திறந்து கொண்டன. சிவபெருமான் டமாரத்திலிருந்து தமிழ், இதெல்லாம் என்னடா அறிவியல்னு கேட்டார். இப்படி நீங்கள் சொன்னால் அந்த மொழி எப்படி ஒரு அறிவியல் சிந்தனையோடு முன்னேறும்? மிக வெளிப்படையாக periyar சொன்னார், தமிழ் மொழி அறிவியல் மயமாக்கப்படுகிற போது, பகுத்தறிவு மயமாகிற போதுதான் தமிழர்கள் முன்னேறுவார்கள். எனக்கு கவலையெல்லாம் தமிழர்கள் முன்னேற வேண்டும் என்பதுதான். தமிழர்களின் முன்னேற்றத்துக்கு எது தடையாக இருந்தாலும், அது தமிழாகவே இருந்தாலும் periyar எதிர்த்தார். இதை நாம் குறித்து கொள்ள வேண்டும். தமிழர்களின் முன்னேற்றத்துக்கு எது தடையாக இருந்தாலும், அது தமிழாகவே இருந்தாலும் periyar எதிர்த்தார். பிறகு அவரவர் மொழியில் படிக்க வேண்டும் என்று சொன்ன periyar அறுபத்தி இரண்டில் ஆங்கிலத்தை கற்காமல் நாம் முன்னேற முடியாது என்றார். நிறைய தமிழ் புலமை வாய்ந்தவர்கள் தான் பெயர் சொல்லியே சொல்றார். அறிஞர்கள் தெ. பொ. மீ, ஆ சிதம்பரநாதன், மு வரதராசனார் பேர் சொல்றார். இவர்களுக்கெல்லாம் என்ன குறைவு அறிவில்? ஆனால் ஒரு பஞ்சாங்கம் படிக்கிற ஒருவன் வீட்டு பிள்ளை சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியாகிறான். நம் தமிழ் அறிஞர்கள் எல்லாம் மேலே வரவில்லையே என்று அவருடைய கவலை அதுதான். எனவே தமிழை அறிவியல் மொழியாக்குங்கள். அதை கடுமையாகத்தான் அவர் சொன்னார். அவருக்கு எப்போதும் ஓங்கி சொல்லுகிற ஒரு பழக்கம் உண்டு. நான் கொஞ்சமாவது காதில் விழுது, எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க, ஏன் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டில்லை, இதுக்காகத்தான் சொல்கிறேன். மிக கடைசியாக தன் வாழ்நாளில் அவர் மொழி பற்றிய தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்கி இருக்கிற ஒரு கட்டுரை இருக்கிறது. அதுதான் ரொம்ப அடிப்படையானது. ஏனென்றால் நாற்பத்தி எட்டில் எப்படி சொன்னார், அறுபத்தி இரண்டில் எப்படி சொன்னார், அவர் பல்டி அடிக்கிறவர், இப்படியெல்லாம் பல்டிகள் மட்டுமே அடித்து கொண்டிருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள். தமிழ் வழி கல்வியை கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது சட்டமன்றத்திலே கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நவம்பர் முப்பது.
அதை மபொசி அவர்கள் வழிமொழிந்தார். அதற்கு கடுமையான எதிர்ப்பு. இன்றைக்கு யாரெல்லாம் தமிழ் மொழியை பற்றி பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் எதிர்ப்பு. அப்போது அந்த தமிழ் வழி கல்விக்கு ஆதரவாக ஐயா periyar எழுதிய அந்த கட்டுரை மிக முக்கியமானது. எப்போது? ஐயாவோட தொண்ணூறாவது வயதில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர் ஒன்று, நவம்பர் முப்பதுல வருது, டிசம்பர் ஒன்றில் நமது கடமை என்று அந்த தலைப்பு இன்றைக்கும் இருக்கு, எடுத்து பார்த்து கொள்ளலாம். எல்லாவற்றையும் சொல்ல வேண்டியது கேட்டால் நாட்டுடைமை எல்லாம் periyar திடல் நூலகத்தில் எல்லோருக்குமே திறந்துதான் இருக்கிறது, புத்தகங்களாக வந்திருக்கின்றன. இன்னும் குறிப்பாக சொன்னால் ஆனைமுத்து மாதிரி வராது. ஆனைமுத்தையா பெரியாரின் தொண்டர்தான். அவர் தொகுத்த நூலிலிருந்தே சொல்லுகிறேன். ஆனைமுத்து அவர்கள் பெரியாரின் சிந்தனைகள் என்று மூன்று தொகுதிகளை தொகுத்திருக்கிறார். பக்கம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி ஐந்து வரைக்கும் மொழி பற்றிய பெரியாரின் கருத்துகள் அப்படியே பதிவாகி இருக்கின்றன. எல்லா பக்கத்திலும் பதிவாகி. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர் ஒன்றாம் தேதி நமது கடமை என்கிற அந்த கட்டுரையில் தன் நிலைப்பாட்டை இறுதியாக periyar சொல்லிவிட்டு போகிறார். நான் ஏதோ தமிழுக்கு எதிரி மாதிரி பலரும் பேசுகிறார்கள். நான் கோபத்திலேயும் தமிழ் பிள்ளைகள் முன்னேற வேண்டும் என்கிற எண்ணத்திலேயும் சொன்னதையெல்லாம் எடுத்து வைத்து கொண்டு நான் தமிழை அடிக்க வந்தவன் என்று நினைக்கிறார்கள். அப்படி இல்லை. தமிழுக்காக நான் எவ்வளவோ செய்திருக்கிறேன். குறிப்பாக நான் ஒன்றை சொல்லிட்டு மறுபடியும் இந்த கட்டுரைக்கு வர்றேன். நீதி கட்சி காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றிலிருந்து தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில் பல்கலைக்கழகங்களில் தமிழ் பாடமாக இல்லை. ஏனென்று கேட்டால் சென்னை பல்கலைக்கழக செனட் மெம்பராக இருந்த பி ஆர் சுந்தரமையர், அதாவது இப்போது பல பல்கலைக்கழகங்கள், அப்போ சென்னை தான், தமிழ் கூடாது, தமிழ் மொழியை அவன் அவன் படிச்சுக்கிட்டோம், சான்ஸ்கிரிட்டை வைங்கன்னு சொன்னதை அன்றைக்கு எதிர்த்தவர் யார் என்றால் ஒரு ஆங்கிலேயர், ஹண்டர்னு பேர். இது என்னங்க தாய்மொழி படிக்க வேண்டாம்னு சொல்கிறீங்கன்னு அவன் கேட்டான் ஆங்கிலேயர். இல்லை இல்லை கூடாதுன்னு சொல்லி அதை வாக்கெடுப்புக்கு விட்டு இவர் சுந்தரமையருடைய இது நிறைவேறிற்று. இருபத்தி ஐந்து வரைக்கும் தமிழ்நாட்டில் கல்லூரிகளில் தமிழ் பாடமாக இல்லை. நீதி கட்சி ஆட்சியில் சிவஞானம் பிள்ளை என்பவர் அமைச்சராக இருக்கிற போதுதான் மறுபடியும் தமிழை கொண்டு வந்தார். ஒன்று. இரண்டாவது, மருத்துவக் கல்லூரிகளில் சேருவதற்கு சமஸ்கிருதம் அடிப்படை தேவையாக இருந்தது என்பதை பனகல் அரசரிடத்தில், முதலமைச்சரிடத்தில் நான் கொண்டு போய் சொன்னேன். அதற்கு பிறகு அதிகாரிகளெல்லாம் கேட்டு அவர் மாற்றினார் என்று முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்களின் நேர்காணல் இருக்கிறது. எங்கள் தாத்தனை விட்டுட்டீங்க, பாட்டனை விட்டுட்டீங்க, அதற்காக சொல்லுகிறேன், உங்கள் பாட்டை சொன்னது தான் கியாபே. இப்போ நான் மறுபடியும் டிசம்பர் கட்டுரைக்கு வந்துவிடுகிறேன். periyar எழுதுகிறார், தமிழ் முன்னேற வேண்டும், தமிழை படித்து தமிழன் முன்னேற வேண்டும் என்பதை தவிர எனக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. இன்னமும் சொன்னால் இப்போது கலைஞர் கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டத்தை எல்லோரும் ஆதரிக்க வேண்டும்.
தமிழ் வழி கல்வியை எல்லோரும் ஆதரிக்க வேண்டும். ஆங்கிலத்தையும் படித்துக் கொள்வது முன்னேறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதுதானே தவிர எனக்கு தமிழ் மீது எந்த கோபமும் இல்லை. எனக்கு தமிழை தவிர வேறு மொழி தெரியாது, தமிழை தவிர வேறு மொழி தெரியாது. periyar சொல்றார், மற்ற மொழிகளெல்லாம் அரைகுறையாக படித்திருக்கிறேன், நான் தமிழில் தான் எழுதுகிறேன், தமிழில் தான் பேசுகிறேன், தமிழ்நாட்டுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தான் பேசுகிறேன். இந்த கட்டுரை எப்படி முடிகிறது என்றால், நான் ஏறத்தாழ எழுந்து நிற்க முடியாத நிலையில் வயதும் உடல்நிலையும் இருக்கிறது. கலைஞர் கருணாநிதி, எப்பவும் கருணாநிதினு சொல்ல மாட்டார், கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர், இந்த நாட்டுக்கு நல்லதை நினைக்கிறவர், நல்லதை செய்கிறவர், அவரை எல்லோரும் பின்பற்றுங்கள். இதுதான் ஐயாவுடைய இறுதி வாக்கு மூலமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். எழுபது டிசம்பர், அப்புறம் இரண்டு மூன்று ஆண்டுகளில் அவர் இறந்து போய்விட்டார். ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். பனகலரசர் காலத்தில் சமஸ்கிருத பேராசிரியர்களுக்கு ஊதியம் வேறு, தமிழ் பேராசிரியர்களுக்கு ஊதியம் வேறு. அதை பெயரோட குறிப்பிட்டு சொல்லலாம். நமச்சிவாயம் பிள்ளை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியர், அவருக்கு சம்பளம் எண்பத்தி ஓரு ரூபாய். அதே கல்லூரியில் அதே மாதிரி பணியாற்றுகிற குப்புசாமி சாஸ்திரி சமஸ்கிருத பேராசிரியர் முன்னூற்றி பத்து ரூபாய் சம்பளம். இதை periyar எழுதுகிறார், என்னடா தமிழ் மொழிக்கு என்ன குறை? அதாவது பாருங்க, இதையெல்லாம் யாரும் சொல்லவே மாட்டான். தமிழ் ஆசிரியனுக்கு எப்படி நீ தமிழ்நாட்டில் சம்பளத்தை குறைச்சி கொடுக்கலாம்?
நாலுல ஒரு பங்கு தான் சம்பளம்.
அது முன்னூற்றி பத்து, இது எண்பத்தி ஒன்று, ஏறத்தாழ நான்கில் ஒரு பங்கு. எழுதியதற்கு பிறகு முதலமைச்சர் பானகல் அரசர் அப்படியா இருக்கு என்று வர வைத்து இரண்டு பேருக்கும் சமமான ஊதியம் கொடுங்கள் என்று சொன்னார். தமிழ் ஆசிரியனுக்கான ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுத்ததும் ஐயா பெரியாரின் கட்டுரை தான். எனவே இவையெல்லாம் தான் உண்மை. ஐயா கடுமையாக சொன்னார். அதாவது ஒரு கோபத்தில் எப்போ பார்த்தாலும் அந்த முதல கதை, அதாவது எலும்பு கூடு தமிழ் பாட்டு கேட்டு பெண்ணாயிடுச்சு, எப்படி ஆகும்னு கேட்டார். எப்படி ஆகுங்க?
அப்படியான கதைகள்லாம் இருந்துச்சா என்ன சார்?
இருக்கு, இப்போ இதுலேயே இருக்கு. அதாவது திருஞான சம்பந்தர் பாட்டு கேட்டு எலும்பு கூடு பெண்ணாக ஆயிற்று. நீங்கள் இப்பவும் பார்க்கலாம், எல்லாத்துலேயும் இருக்குது, புராணங்களில், பெரிய புராணத்தில் எல்லாத்துலேயும் இருக்குது. இவற்றையெல்லாம் periyar மறுத்தார். இவையெல்லாம் ஒரு நாளும் நம்மை இந்த உலக முன்னேற்றத்திற்கு உதவாது என்று சொன்னார். இதை பற்றி எஸ்விஆர் தோழர் எழுதியிருக்கிறார், ஆ மார்க்ஸ் எழுதியிருக்கிறார். ஆ மார்க்ஸ் periyar என்றே ஒரு சின்ன புத்தகம் எழுதியிருக்கார். அதில் இதை சொல்லியிருக்காரு. ஆ மார்க்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, periyar எப்போதும் இந்த பழம் பெருமைகளை பெருங்கதையாடல்களை ஏற்பதில்லை. இதே சொற்கள் மார்க்ஸ் பயன்படுத்தியிருக்கார், பேராசிரியர் ஆ மார்க்ஸ். பெருங்கதையாடல்கள் அப்படி இருந்தது தெரியுமா, தமிழ் தெரியுமா, அந்த பெருமிதங்களை. அதாவது மொழியை மூன்று நோக்கங்களில் பார்க்கலாம். ஒன்று, அது இறைவனால் உருவாக்கப்பட்ட மொழி, இது ஒரு பார்வை.
அது மிக தொன்மையான மொழி, வளமான இலக்கண இலக்கியங்கள் உள்ள மொழி. மூன்றாவது, இந்த மொழி அறிவியல் தொழில்நுட்பத்தோடும் பகுத்தறிவு சிந்தனையோடும் இணைந்தது, முன்னேறுவதற்கான மொழி. இதில் periyar என்ன சொல்றாருன்னா, முதல் கூற்றை முழுமையாக மறுக்கிறார். கடவுள்லாம் எந்த மொழியும் உருவாக்குவதில்லை, மக்கள் கூட்டம் தான். இரண்டாவது, இது தொன்மையான மொழி, இலக்கணம் இருந்து போது இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டார். இருக்கட்டும், ஒரு மொழி தொன்மை இல்லாதது என்பதனாலேயே அதை தாய்மொழியாக கொண்டவர்கள் மதிக்காமலா இருப்பான். என் தாய் அழகானவளாக அறிவுள்ளவளாக இருந்தால்தான் நான் நேசிப்பேன் இல்லை, என் தாயாக இருந்தால் போதும். அழகும் அறிவும் இருந்தால் அது கூடுதலான மகிழ்ச்சி. எனவே இலக்கண இலக்கியமெல்லாம் இருக்குது. உன் இலக்கணமே புராண கதையோட தாண்டா இருக்குன்னார். உயர்திணை தேவர் மனிதர் நரகர்னு எழுதுகிற நன்னூல் இலக்கணம். அவன் யார் தேவன், அவன் யார் நரகன்? நீ பிள்ளைக்கு இலக்கணம் சொல்லி கொடுக்கும்போது மனிதர்கள் உயர்திணை, மற்றவைகள் விலங்குகள், மற்றவைகள் அகிரணைன்னு தானே சொல்லணும். தேவர் மனிதர் நரகர் இவன்லாம் உயர்திணைன்னு சொல்லி கொடுக்குறியா, அவன்லாம் யார் இந்த பயன்னான்னு கேட்கிறார். எனவே பாருங்க, இலக்கணத்தை கேள்வி கேட்டுட்டார். அந்த கேள்வி நியாயமா இல்லையா? அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. அவரை போல யார் சொன்னா, எல்லாருமே பெரும்பாலும் ஒரு தலைவர்னா ரொம்ப மொழிப்பற்றும் நாட்டுப்பற்றும் உடையவர் அப்படின்னு தான் சொல்கிறோம். அவர் எனக்கு தேசாபிமானமும் கிடையாது, பாஷாபிமானமும் கிடையாது. அவரே தான் சொன்னார், இவங்க யாரும் கண்டுபிடிக்கல, எனக்கெல்லாம் கிடையாது. பிறகு என்ன உண்டு? மனிதாபிமானம் தான் உண்டு. எந்த மனிதன் எந்த மொழி பேசுகிறவனாக இருந்தாலும் நான் மனிதனை, உலகத்தை நேசிக்கிறவன். எந்த தமிழ் மொழியின் மீது எனக்கு எப்போதும் எந்த வெறுப்பும் இல்லை. தமிழ் மொழியின் புராண கதைகள், இந்த மத சிந்தனைகள் அவன் முன்னேற்றத்தை தடுத்து விடக்கூடாதே என்கிற கவலையில் தான் நான் பேசுகிறேன். அதை அவர் சத்தமாக பேசினார். என்னடா காட்டு மிராண்டி கதைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டார். அதை மட்டுமே பிடித்து கொண்டு இவர்கள் தமிழை பற்றி பேசுகிற இந்த பெருமிதங்கள் இருக்க, இவர்கள் உண்மையாகவும் தமிழை கற்று தமிழை பேசவில்லை. அது ஒரு பக்கம். உண்மையாக தமிழ் அறிஞர்கள், நீங்கள் இப்படி சொல்லுகிறேன் நான், அப்படி இருந்தால் தமிழ் அறிஞர்கள் எல்லாம் பெரியாரை பாராட்டி இருக்க மாட்டார்கள். இந்தியால் தமிழ் எவ்வாறு கெடும்னு தேவநேய பாவாணர், அதில் ஐயா பற்றி இருக்கு. பெருஞ்சித்திரனார் இருமொழி கொள்கை சொல்லிட்டாரு, தமிழுக்கு எதிரி பெரியார்னு சொல்றீங்கல்ல. மும்மொழி கொள்கை மூளையை குழப்பும், தம்மனம் விரும்பின் தனித்தனி பயில்க. பெருஞ்சித்திரனார் அறுபத்தி ஏழு அவருடைய கனிச்சாறு புத்தகத்தில் இருக்கு. மும்மொழி கொள்கை மூளையை குழப்பும், வேணும்னா உனக்கு வேணும்னா நீ தனியாக படி. அப்போ எதெல்லாம் படிக்கணும்?
தமிழையும் ஆங்கில மொழியையும் அமிழ்தன கற்றிட வேண்டும். ரொம்ப நீங்கள் குறிச்சுக்கணும். தமிழ் ஆங்கில மொழியை கற்றுக்கணும்னு மட்டும் சொல்லலை, தமிழையும் ஆங்கில மொழியையும் அமிழ்தன கற்றிட வேண்டும் என்று பெருஞ்சித்திரனார் சொன்னால் அவர் தமிழுக்கு எதிரி இல்லை. இருமொழி கொள்கையே சரியானது என்று தேவநேய பாவாணர் சொன்னால் அவர் தமிழுக்கு எதிரி இல்லை. ஐயா periyar சொன்னால் தமிழுக்கு எதிரி. இதுதான் இன்றைக்கு.
சார், திருக்குறளை கூட ஒரு தப்பா பேசிட்டாரு அப்படியெல்லாம் கூட, தமிழினுடைய ஒரு முக்கியமான ஒரு நூலா திருக்குறள் இருக்கு, தமிழர் தொன்மைக்கும் சரி அல்லது ஒரு அறநெறிக்கும் சரி, அதை போய் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு.
திருக்குறளை மலம் என்று periyar சொன்னார். அறிவு நாணயம் உடையவர்களாக இருந்தால் எங்கே சொன்னார் என்று எடுத்துக்காட்டு. அப்படி சொல்லவே இல்லை. கேட்டால் என்ன சொல்லிடுவானுங்கன்னா நாட்டுடைமை ஆக்குங்கம்மா. அதாவது நான் இப்படி சொல்லலாமா, இந்த மனிதன் மானங்கெட்டவன் என்று இவர் சொன்னார். எப்போ சொன்னார்? நீ நாட்டுடைமை ஆக்கும் பேச்சை பூரா அப்புறம் தரேன்னா சொல்ல முடியாது. periyar எந்த இட திருக்குறளை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத சொல்லிடுறேன். எனக்கு திருக்குறளை பற்றிய பெரிய பெருமையான கருத்து இல்லாமல் தான் இருந்தேன்.
ஓகே.
ஏன் இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறார்கள், பெண்ணை அடிமையாக எழுதியிருக்கிறார்கள். அவருக்கு அடிப்படையாக தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண், தன்னை காத்து கொள்ள வேண்டும், கணவனை காப்பாற்றணும், எல்லாம் அவ பண்ணணும், இந்த பயலுக்கு என்ன வேலைன்னு கேட்டார். என்ன ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்கான், எல்லாமே பிறன் பொருளாள் அடுத்தவனாகி அடுத்தவனின் பொருளாகிய அது எப்படி அவ பொருளாவான்னு கேட்டார்.
பெண் எப்படி பொருளாக முடியும்?
இதையெல்லாம் நான் கேட்டேன். ஆனால் சில இப்படி பெண்களை பற்றிய சில இடங்களில் இருக்கிற வேறுபாடு தவிர மற்றபடி வள்ளுவர் பலவற்றை சரியாக எழுதியிருக்கிறார் என்று அறிஞர்கள் எடுத்து சொன்னார்கள். அது சொல்லும்போதே ஐயா அவருக்கே உள்ள குறும்பு சொல்லுவார், நான் அறிஞர்கள் என்று சொல்லுவது தமிழ் பண்டிதர்களை இல்லை என்பார். அறிஞர்கள் எடுத்து சொன்னார்கள். பரிமேலழகரின் முறையை வைத்துக்கொண்டு நீங்கள் பார்க்க வேண்டாம் என்றார்கள். நான் மூலத்தை படித்த போது ஒரு சில இடங்களை தவிர சரியாகத்தான் இருந்தது. எனவே தான் திருக்குறள் மாநாடு நடத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சொல்கிறார், நாற்பத்தி ஒன்பது ஜனவரியில் மாநாடு. அதை கூட எப்படி கொச்சைப்படுத்தி சொல்கிறாங்கன்னா, அறிஞர் அண்ணா பிரிந்து போன பிறகு அதை சரி கட்டுவதற்காக திருக்குறள் மா அண்ணா பிரிந்து போனது நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர், மாநாடு நடந்தது நாற்பத்தொன்பது ஜனவரி. அதுக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லை, எல்லாம் போய். நாற்பத்தி நாலு திராவிடர் கழகம்னு பேர் வைத்த போது எல்லாரும் தமிழர் கழகம்னு வைக்கணும்னாங்க. அது ஒரு சான்றும் இல்லை. சத்தியமூர்த்தி ஐயர் தான் தொலைபேசி சொன்னார், நீங்கள் திராவிடர் கழகம்னு வைங்கன்னு. பார்ப்பனர் பேச்சை தான் periyar கேட்டார். எவ்வளவு அபத்தமான செய்தி என்றால், நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு சேலத்தில் dravidar kazhagam தொடக்கம். சத்தியமூர்த்தி ஐயர் நாற்பத்தி மூணு மார்ச்சில் இறந்து விட்டார். நாற்பத்தி மூணு மார்ச்சில் இறந்தவர் நாற்பத்தி நாலு ஆகஸ்டில் தொலைபேசுகிறார் பாருங்க.
எவ்வளவு இதுதான் திருக்குறளை மலம் என்று கவிஞர் கலி பூங்குன்றன் அதை எடுத்தே காட்டினார். ஒரு இடத்தில் கம்பராமாயணத்தை பற்றி சொல்லும்போது அவர் சொல்றார், கம்பராமாயணத்தில் இவ்வளவு அழகான வரிகள் இருக்குது, கவிதையெல்லாம் இருக்குது, இருந்துட்டு போகுதுடா, என்ன கருத்து சொல்லுது, நீ எதுக்குடா மலத்தில் அரிசி பொறுக்கிறேன்னார். அதை திருக்குறளை சொன்னதாக இவர்கள் திரும் திருக்குறளை நூற்றுக்கு நூறு ஒத்துக்கிறெல்லாம் periyar சொல்லலை. எனக்கு உடன்படாத இடங்கள்லாம் இருக்கு, ஆனாலும் திருக்குறள் பல இடங்கள் சரியாக இருக்கிறது. குடி செய்வார்க்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடும் என்பதுதான் எனக்கு மிக பிடித்த வரிகள் என்று periyar சொல்றார். அதாவது தன்மானம் பற்றியே காலமெல்லாம் பேசிய periyar இனமானத்துக்காக தன்மானத்தை விடுவதில் பிழை இல்லை என்று வள்ளுவன் சரியாக சொல்லியிருக்கிறான்ங்கிறார். திருக்குறளுக்கு மாநாடே நடத்துகிறார். திருக்குறள் பற்றி அவர் பல இடங்களில் பலவற்றை சொல்லியிருக்கிறார், ரொம்ப பாராட்டி சொல்லியிருக்கிறார். திருக்குறளும் பெரியாரும்னே ஒரு புத்தகம் இருக்கிறது. ஐயா பேராசிரியர் நன்னன் அவர்கள் periyar கணினி என்று பலவற்றை தொகுத்திருக்கிறார். திருக்குறளை பற்றி எவ்வளவு நன்றாக சொல்லியிருக்கிறார் என்பதையெல்லாம் அவர் எடுத்து காட்டியிருக்கிறார்.
சார், இன்னொன்று, தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் பண்ணார் பெரியார்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அவர் அப்படின்னு ஒரு வாதம் வருது.
குத்தூசி குருசாமி தான், அவர் பட்டுக்கோட்டை தமிழன்தான் அதை கொண்டு வந்தார் என்று.
ம்.
அதாவது ஒரு செயலை இப்போ நான் ஒரு அமைப்பின் தலைவராக இருக்கிறேன், ஒரு திட்டத்தை நான் வெளியிடுகிறேன், அல்லது எங்கள் அமைப்பில் இருக்கிற ஒருவர் என்னிடத்துல வந்து இப்படி ஒன்று செய்யலாமான்னு கேட்கிறார்.
ம்.
இறுதியாக அதற்கு ஒப்புதல் கொடுப்பது யார்?
தலைமை தான்.
கொடுக்க முடியும்.
ம்.
ஒருவேளை தவறாக ஒன்று நடந்திருந்தாலும் எனக்கு தெரியாதுங்க, அவர் சொன்னார்னு நான் தலைமையில் சொல்ல முடியாதில்லை.
நீங்க தானே பொறுப்பு.
பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். பிழைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றால் பாராட்டுகளுக்கும் உரிமை ஏற்றுக்கொள்ளுகிற இடம் தலைமைக்கு உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் இவருக்கு எதுவுமே தெரியாது, குருசாமி சொல்லித்தார், குருசாமியோடு கலந்து பேசியிருக்கலாம். அந்த எழுத்து சீர்திருத்தம் பற்றி periyar பல இடங்களில் எழுதியும் இருக்கிறார். எனவே எதுக்காக இப்படி கொம்பு போட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்லாம் அவர் கேட்டிருக்கிறார். எனவே எந்த பெருமையும் பெரியாருக்கு போய்விடக்கூடாது. ஒன்று எதையேனும் சரி என்றால் அதை செய்தவர் வேற யாராவது என்று சொல்லணும், தப்புன்னா அதுக்கு periyar என்று சொல்ல வேண்டும். இது ஒரு வன்மம், ஒரு வக்கிரம். எனவே அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த periyar ஆசிரியராக இருக்கிற பத்திரிகையில் தானே எழுத்து சீர்திருத்தம் வருகிறது. அப்போ அதுக்கு யார் பொறுப்பு? நாங்கள் ஒரு அமைப்பின் சார்பில் ஒரு ஏடு நடத்துகிறோம். நான் அந்த ஏட்டுக்கு ஆசிரியர் என்றால் அதில் வருகிற ஒவ்வொரு கட்டுரைக்கும் ஒவ்வொரு வரிக்கும் நான் பொறுப்பு. அதில் ஏதேனும் சிறப்பு இருந்தால் அந்த பத்திரிகைக்கு இவர் பொறுப்பாசிரியர், எனவே அவர் தான் இவருக்கு சம்பந்தம் இல்லைன்னா சொல்லுவது அடிப்படையில் பொறுப்பற்று.
ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழ் குறித்து periyar நன்மதிப்பு வச்சிருந்தார், தமிழர்களுக்காக தான் தமிழ் அப்படிங்கிற ஒரு
அதை அவரே எழுதியிருக்கிறார். நான் எனக்கு என்ன கோபம் தமிழ் மீது, எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழ் மட்டும்தான் தெரியும், மற்ற மொழிகளெல்லாம் அரைகுறையாக தெரியும். தமிழில் தான் எனக்கு எழுதவும் பேசவும் தெரியும், தமிழில் தான் பேசி கொண்டிருக்கிறேன், தமிழில் தான் எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த தமிழ் கல்வி வழி திட்டம் என்ற கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிற கலைஞர் கருணாநிதியின் பின்னால் எல்லோரும் அணிவகுத்து நில்லுங்கள். நான் தான் தேதியோடு சொல்லிட்டேனே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர் ஒன்று நமது கடமைன்னு. அது
நிறைவா சார். இன்னொரு விமர்சனமும் வைக்கிறாங்க, என்னன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அவர் வந்து உடன்பாடு இல்லாம இருந்தார், அதற்கு எதிராக நின்னார்னெல்லாம் ஒரு வாதம் வைக்கிறாங்க.
அதில் ஒரு உண்மை இருக்கிறது. அறுபத்தி ஐந்து போராட்டத்தில் periyar மிக கடுமையான விமர்சனங்களை தான் வைத்தார். என் போன்றவர்களால் அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள இப்போது முடியாது.
ம் ம்
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பெரியாரை விமர்சிக்கலாமா? விமர்சித்தால் தான் periyar.
ஓகே.
விமர்சிக்க கற்றுக் கொடுத்தவரும் periyar. அப்போது அவர் காமராஜருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் முழுமையாக இருந்தார். காமராஜர் தான் இந்த நாட்டுக்கு கல்விக்கு உதவுவார் என்று கருதினார். எனவே அதனை எதிர்த்து அவர் குரல் கொடுத்தார். கடுமையாகத்தான் அறுபத்தி ஐந்து போராட்டத்தை அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். பிறகு எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் போய் பார்த்து இந்த ஆட்சி உங்களுடையது என்று சொன்னபோது periyar முதன் முதலாக சொன்னார், நான் வெட்கப்பட்டு போனேன் என்றார். இந்த வரியையே அவர் பயன்படுத்தி இருக்கிறார். எந்த மனிதனின் கருத்தும் நூற்றுக்கு நூறு எல்லா இடங்களிலும் சரியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. மாற்றங்கள் இருக்கலாம், அதில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதையெல்லாம் விமர்சிக்கிற ஒரு தன்மை எல்லோருக்கும் வேண்டும் என்று சொன்னவர் periyar.
ஒட்டுமொத்தமாக சார், பெரியாரினுடைய அந்த வாழ்வு, அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது தமிழும் பெரியாரும்னா என்ன சொல்லலாம்?
அவர் ஒரு மொழியை கூட அறிவியல் பார்வையோடு பார்க்க வேண்டும் என்று கருதியவர். நம்முடைய மொழி என்பதற்காகவே அந்த பெருமிதங்களில் நாம் வாழ வேண்டியதில்லை. தமிழ்தான் உலகத்தின் முதல் மொழி, அதனால் என்ன, இல்லாவிட்டால் தான் என்ன? எனவே ஒரு மொழியின் பெருமை அதன் உள்ளடக்கம் சார்ந்தது, அதன் சிந்தனை சார்ந்தது, அதை சுற்றி பூசப்படுகிற புராண கதைகள் சார்ந்ததல்ல என்பதை periyar சொன்னார். அவருக்கே உள்ள இயல்பான தொனியில் ஓங்கி சொன்னார். அது சிலருக்கு வேறு மாதிரியாக படலாம், ஆனால் சிலர் வேண்டுமென்றே வேறு மாதிரியாக காட்டுகிறார்கள். அதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. periyar தமிழர்களை மிக மிக கூடுதலாக நேசித்தவர், தமிழர்களுக்காகவே வாழ்ந்தவர், தமிழர்களுக்காகவே பாடுபட்டவர். தமிழர்களின் முன்னேற்றத்திற்கு இந்த புராண கதைகளெல்லாம் குறுக்கே நின்றுவிடக்கூடாது என்பதற்காக அந்த புராண கதைகளை சுமந்து கொண்டிருக்கிற தமிழையும் சேர்த்து கடுமையாக அவர் பேசினாரே தவிர அவருடைய கோபம் தமிழ் மொழியின் மீதானது அன்று.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பங்கு நன்றி.
Milky Mist paneer, Milky Mist paneer.
Supreme Mobiles and Supreme Super Apple Days. Get instant discount up to fifteen thousand on iPhone.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.